தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக பெண் தலைவரின் பதவி பறிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். திமுக பெண் தலைவரின் பதவி பறிப்பு. கிருஷ்ணகிரி நகராட்சி சேர்மன் பரிதா நவாப் அவர்களுடைய பதவி சற்று முன் பறிக்கப்பட்டுள்ளது. கிருஷ்ணகிரி நகராட்சி சேர்மன் பரிதா நவாப் அவர்களுடைய பதவி சற்று முன் பறிக்கப்பட்டுள்ளது. இவர் திமுகவை சார்ந்தவர். திமுகவை சார்ந்த கவுன்சிலர்களே இவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இவருடைய பதவியை பறித்துள்ளனர். இதற்கு காரணம் கிருஷ்ணகிரி நகராட்சியில் நிலவுகின்ற ஊழல் என்று கூறப்படுகிறது. வரி ஏய்ப்பு மோசடி மற்றும் ஒப்பந்தங்கள் டெண்டர் விடுவதில் மோசடி, கட்சிக்காரர்களை இவர் மதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. இதன் காரணமாக இவர் மேல் அதிருப்தி அடைந்த திமுக கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தனர். நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றது. சற்று முன் திமுக பெண் தலைவர் பரிதா நவாப் அவர்கள் தன்னுடைய சேர்மன் பதவியை இழந்துள்ளார். தமிழ்நாடு முழுக்க நகராட்சிகளில், மாநகராட்சிகளில் திமுக கவுன்சிலர்கள் அந்த நகராட்சி தலைவர்கள், பேரூராட்சி தலைவர்கள், மாநகராட்சி மேயர்கள் மேல் அதிருப்தியில் உள்ளனர். சமீபத்தில் மதுரை மாநகராட்சி மேயர் இந்திராணி மே அவர்களுடைய பதவி பறிக்கப்பட்டது அனைவருக்கும் தெரியும். சங்கரன்கோயில் திட்டக்குடி நகராட்சி பெண் தலைவர்களுடைய பதவியும் பறிக்கப்பட்டது. அந்த வரிசையில் தற்பொழுது கிருஷ்ணகிரி நகராட்சி பெண் தலைவருடைய பதவி பறிக்கப்பட்டுள்ளது.